நாம இன்னைக்கு பார்க்க போகிறது முடவாட்டு கிழங்கை பற்றி. அதாவது வந்து 4000 வியாதிகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரே கிழங்கு வந்து முடவாட்டு கிழங்கு. இது ஆட்டோட கால் மாதிரி இருக்கிறதுனால வந்து இதை வந்து முடவாட்டு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு வந்து எல்லா முட்டி வலி, தென் வந்து கழுத்து வலி, முதுகு தண்டுவடத்துல வந்து எந்த பிரச்சனை இருந்துச்சுனாலும், அதாவது முதுகு தேய்மானம், லம்பர் ஸ்பாண்டோசிஸ்ஸு, தென் டிஸ்க் பல்ஜு, அதே மாதிரி தோள்பட்டை வலி, எந்த வலி இருந்துச்சுனாலும் இதை வந்து நீங்கள் வந்து சூப்பு போட்டு ஒரு 24 நாள் வந்து ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ மாற்றங்கள்ங்கிறது தெரியும். நடக்க முடியாமல் இருக்கிறவங்களே வந்து இந்த சூப்பு வந்து நீங்கள் வந்து கிழங்குல சூப்பு போட்டு குடிக்கும்போது நல்லாவே வந்து வாக் பண்ண முடியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வலி, முதுகு வலி மட்டும் கிடையாது. நம்ம உடம்புல வந்து நமக்கே தெரியாமல் அசிடிட்டி, தலைவலி, தென் வந்து கார்டியாக் ப்ராப்ளம், கிட்னி பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்துச்சுனாலும் வந்து இதை வந்து நமக்கு நார்மல் பண்ணி கொடுக்குது.